Please subscribe Sadhguru Sai Creations.
இளம் வயதில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை, அவர்களை வந்து குறிவைத்து இந்த பிரச்சனை தாக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுதான் டயபெட்டிஸ், சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்கிறோம். நான் வந்து நைட்டு நைட் ஷிஃப்ட்டை போகிறேன், கண் முழிச்சு ஒர்க் பண்ணுறேன், இதனால் இருக்கலாம். ஒபிசிட்டி அப்படின்ற ஒரு பிரச்சனை ரொம்ப நாளாக இருக்குது. முப்பத்தி ஐந்து நாற்பது வயதுக்குள்ளே நமக்கு சர்க்கரை நோய் வருதுன்னா ரொம்ப ரொம்ப சுலபமாக அதுலேருந்து நம்ம வெளியில் cure ஆக முடியும். என்னுடைய டயட் பேட்டர்ன், உணவு முறையில் நான் சரியாக கவனம் செலுத்தாததுனால வரக்கூடிய பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி காரணங்களால் இளம் வயதிலேயே ஒரு நாற்பது வயதுக்குள்ளே முப்பத்தைந்து வயதிற்குள்ளேயே நிறைய பேருக்கு சர்க்கரை நோய் வருது. ஆரம்பத்திலேயே எப்படி இந்த சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தி முழுவதுமாக நலம் பெற முடியும்? ஸோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இல்லாமல் சேர்லேயே உட்காந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வருவோம், நம்ம வந்து சாப்பிட்டுட்டு திரும்ப தூங்குவோம், எந்திரிச்சு ஆஃபீஸ் போவோம், திரும்ப ஆஃபீஸ்லேயே உட்காந்துட்டே இருந்துட்டு திரும்ப வந்துடும். இந்த மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப குறைவாக இருந்ததுன்னா ஈஸியாக நமக்கு சர்க்கரை நோய் வரும். ஏன்னா சர்க்கரை நோய் இருக்கிறவங்க சொல்லுவாங்க டயர்ட் ஆகிடுதுங்க, ஸோ முந்தி மாதிரி இல்லை. ஸோ யங் அடல்ட்ஸே நிறைய பேர் சொல்கிற விஷயம், ரொம்ப ஈஸியாக டயர்டாகிற மாதிரி இருக்குது, பழைய ஸ்டாமினா இல்லைன்னு சொல்லுவாங்க. இதற்கு நம்ம சித்த மருத்துவத்தில் ரொம்ப ஈஸியாக என்னென்ன ஃபாலோ பண்ணலாம் சர்க்கரையை குறைக்கணும் அப்படின்னா, sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். இன்றைய காலகட்டத்தில் யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு, ஸோ இளம் வயதில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை, அவர்களை வந்து குறிவைத்து இந்த பிரச்சனை தாக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுதான் டயபெட்டிஸ், சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நீரிழிவு நோய் எப்படிங்க இளம் வயதில் இருக்கிறவங்களுக்கே வருது அப்படின்னு பார்க்கலாம். வராமல் நம்ம எப்படிங்க தடுத்து கொள்வது? ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஹெரிடிட்டியாக இருக்கலாம், என்னுடைய பேரண்ட்ஸ்க்கு இருந்தது எனக்கும் இருக்குது, என்னுடைய செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் நிறைய பேர் இதை பற்றி நல்லாவே புரிஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ என்னோடய செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் தான் அப்படின்னு நான் வந்து நைட்டு நைட் ஷிஃப்ட்டை போகிறேன், கண் முழிச்சு ஒர்க் பண்ணுறேன், இதனால் இருக்கலாம். ஒபிசிட்டி அப்படின்ற ஒரு பிரச்சனை ரொம்ப நாளாக இருக்குது. என்னுடைய டயட் பேட்டர்ன், உணவு முறையில் நான் சரியாக கவனம் செலுத்தாததுனால வரக்கூடிய பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி காரணங்களால் இளம் வயதிலேயே ஒரு நாற்பது வயதுக்குள்ளே முப்பத்தைந்து வயதிற்குள்ளேயே நிறைய பேருக்கு சர்க்கரை நோய் வருது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் எப்படி ஈஸியாக சர்க்கரை நோயிலேருந்து ரொம்ப வந்து இப்போது சர்க்கரை நோய் இருக்குன்னா ஆரம்பத்தில் அதுக்கான medicines வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு போக போக ஐந்தாறு வருடங்கள் பத்து வருடங்கள் கழித்து இன்சுலின் போடுற மாதிரி ஒரு நிலைமை வராமல் இருப்பதற்கு ஆரம்பத்திலேயே எப்படி இந்த சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தி முழுவதுமாக நலம் பெற முடியும்? ஏன்னா ஒரு வயது ஒரு முப்பத்தி ஐந்து நாற்பது வயதுக்குள்ளே நமக்கு சர்க்கரை நோய் வருதுன்னா ரொம்ப ரொம்ப சுலபமாக அதுலேருந்து நம்ம வெளியில் cure ஆக முடியும். ஏன்னா ஏஜ். இதுவே ஒரு ஐம்பது வயதிற்கு மேலே அறுபது வயதுனா தான் நமக்கு கம்ப்ளீட்டாக cure ஆகுமா அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் டவுட்டுன்னு சொல்லலாம். ஆனால் அதுவே வந்து medicines எடுக்கும்போது சித்த மருத்துவத்தில் சாத்தியம் இருக்குது. இப்போது எ யங் அடல்ட்ஸாக இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம நல்லாவே ஒர்க் அவுட்ஸ் பண்ணலாம், ஈஸியாக வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணலாம். ஏன்னா வயதானவர்களுக்கு பார்த்தோன்னா ஒர்க் அவுட்ஸ் பண்ண முடியாது. எனக்கு வந்து சுகர் இருக்குங்க, நடக்கணும்னு ஆசையாக இருக்குது, வாக் பண்ணணும், ஆனால் என்னால் முடியல, மூட்டு வலி இருக்குது, ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, கொஞ்சம் தூரம் நடந்தாலே மூச்சு வாங்குது. ஸோ இந்த மாதிரி நான் வந்து கார்டியாக் இஷ்யூஸ் இருந்ததுனால ஸ்டண்ட் வச்சுருக்கேன், நிறைய இஷ்யூஸ் சொல்லுவாங்க, கொலஸ்ட்ரால் இருக்குது. ஸோ இந்த காரணத்தினால நடக்கவும் முடியல, சுகருக்கு மாத்திரை மட்டுமே நான் சாப்பிட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் யங் அடல்ட்ஸ்க்கு அந்த மாதிரி ப்ராப்ளமே இருக்காது. ரொம்ப ஈஸியாக நம்ம என்ன பண்ணலான்னா உணவு முறை, டயட் பிளான் வந்து ஈஸியாக நம்ம வந்து மாற்ற முடியும். ரொம்ப எளிமையாக மாற்றி நம்ம வந்து உணவுகளை எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ், உடற்பயிற்சிகளையும் நம்ம வந்து சரியாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நல்ல மாற்றம் அப்படின்றது நமக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்தோம்னா இதில் பேசிக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய சித்த மருந்துகளும் நம்ம எடுத்துகிட்டு வரணும். ஸோ முதல்ல நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா exercise. ஒரு நாளைக்கு ஒரு நாற்பத்தி ஐந்து நிமிடத்திலிருந்து ஒரு ஒன் ஹவர், ஒரு மணி நேரமாவது உடற்பயிற்சி செய்யணும். இதில் வந்து ரெண்டாக நம்ம வந்து டிவைட் பண்ணிக்கலாம். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நம்ம வந்து வாக் பண்ணுறோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு தேர்ட்டி மினிட்ஸ் நம்ம வந்து பயிற்சிகள் வந்து செய்யணும். இது வந்து எக்ஸசைஸாக இருக்கலாம், இல்லை yoga பயிற்சிகளாக இருக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டே வரும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் நம்ம இதை ஃபாலோ பண்ணாலே எவ்வளோ சுகர் இருந்தாலும் இதில் ஹெச்பிஏஒன்சி லெவல் டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஏழு எட்டு ஒன்பது வரைக்குமே ஹெச்பிஏஒன்சி லெவல் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ஒரு முப்பது நாள் கழித்து திரும்ப நம்ம வந்து பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். நல்லாவே கிராஜுவலாக நமக்கு ரெடியூஸ் ஆகிருக்கும். இதே உடல் பருமன் அதிகமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உடல் எடையை வந்து நம்ம குறைச்சிக்கிட்டே வரணும். ஸோ உடல் எடையை குறைக்க குறைக்க நம்மளுடைய டயட்டும் ஃபாலோ பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக நமக்கு சர்க்கரை நோயிலிருந்து விடுபடலாம். இதில் நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா ஃபிசிக்கல் exercise ஒரு நாளைக்கு எவ்வளோ பண்ணுறோம் சார்? நிறைய பேர் நம்ம வந்து ஸோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இல்லாமல் சேர்லேயே உட்காந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வருவோம், நம்ம வந்து சாப்பிட்டுட்டு திரும்ப தூங்குவோம், எந்திரிச்சு ஆஃபீஸ் போவோம், திரும்ப ஆஃபீஸ்லேயே உட்காந்துட்டே இருந்துட்டு திரும்ப வந்துடும். இந்த மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப குறைவாக இருந்ததுன்னா ஈஸியாக நமக்கு சர்க்கரை நோய் வரும். அது வந்து அப்பப்போ நம்ம மாற்றி கொண்டு வரணும். உணவு முறைகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமான ஆயிலி டயட் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி தான் அசைவ உணவுகள். ஸோ ரெட் மீட் நிறைய சாப்பிட்றோன்னா அதை வந்து குறைச்சிக்கணும். ஸோ இதில் வந்து காய்கறிகள், ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சுகர் வந்திருக்கு அப்படின்னா சுகரோட பிபி, கொலஸ்ட்ரால் இருக்குன்னா அதற்கு ஏற்ற மாதிரியான உணவுகளில் நம்பர் ஒன் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபைபர். ஸோ ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்து சாப்பிடும்போது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இது எதில் ஃபைபர் நிறைய இருக்குது நமக்கே தெரியும். வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய இருக்குது, ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய இருக்குது. சிறுதானிய வகைகளை நம்ம வந்து உணவில் சேர்த்து சாப்பிடும்போது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா ரொம்ப ஈஸியாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு குறையும். லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய உணவுகள் சாப்பிடணும். ஏன்னா அடிக்கடி எனக்கு வந்து பசிக்குதுங்க, நான் சாப்பிட்டுட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய உணவுகள், அது சிறுதானிய உணவுகள் சாப்பிட்றது, நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகளை வந்து சாதமாகவே அதில் சாப்பிட்றது, ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இரவு உறக்கம் அப்படின்றது ரொம்ப அவசியம். ஸோ உறக்கம் சரியாக இருக்கும்போது நல்லாவே நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சர்க்கரையோட அளவு குறைஞ்சிட்டு வரும். இதற்கு நம்ம சித்த மருத்துவத்தில் ரொம்ப ஈஸியாக என்னென்ன ஃபாலோ பண்ணலாம் சர்க்கரையை குறைக்கணும் அப்படின்னா ஆவாரை பஞ்சாங்கம் நம்ம எடுத்துகிட்டு வரலாம். ஆவாரை பஞ்சாங்கம் வந்து பொடியாகவே கிடைக்கும். இந்த பொடியை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். எப்படி அப்படின்னா வெந்நீர். ஸோ ஒரு கிளாஸ் வெந்நீரில் இந்த ஆவார பஞ்சாங்கம் பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவு போட்டு நல்லா கலந்துடணும். ஸோ அப்போ வந்து ஒரு நூறு இரநூறு எம்எல் தண்ணீரில் வெந்நீரில் வந்து இதை போட்டு கலந்து குடிக்கணும். ஸோ காலை இரவு ரெண்டு வேளையும் உணவுக்கு முன் இதை நம்ம வந்து நல்லா குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து தெரியும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா சர்க்கரை நோய் இருக்கிறவங்க சொல்லுவாங்க டயர்ட் ஆகிடுதுங்க, ஸோ முந்தி மாதிரி இல்லை. ஸோ எங்கள் அடல்ட்ஸே நிறைய பேர் சொல்கிற விஷயம் ரொம்ப ஈஸியாக டயர்டாகிற மாதிரி இருக்குது, பழைய ஸ்டாமினா இல்லைன்னு சொல்லுவாங்க. இது சரியாகிறதுக்கு இந்த ஆவாரை பஞ்சாங்கம் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த பதிவில் ஏன்னா நம்ம அன்றாடம் நான் பார்க்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு சுகர் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணோம்னா ஆரம்பத்திலேயே medicines இல்லாமல் டயட் அண்ட் ஃபிசிக்கல் exercise இல் கம்ப்ளீட்டாக நம்ம வந்து சரி பண்ணிக்க முடியும். ஸோ ஒரு வயதை கடந்து நம்ம ரொம்ப நாள் மருந்து எடுக்கணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. ஸோ இந்த பதிவில் யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சுகர் அது எப்படி ஈஸியாக medicines இல்லாமல் சுகர்லேருந்து நம்ம வெளியில் வரலாம் அப்படின்றத பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.